புதல்வி ஆ ஜனனி அவர்கள் மேடைக்கு அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். கோண செல்வசுந்தரி கோவிந்தன் மாரிச்செல்வி அவர்களின் புதல்வி கோணா செல்வசுந்தரி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். We Keerthana Vijayamurugan Ramalakshmi அவர்களின் புதல்வி கீர்த்தனா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
தாரணிகா
அவர்களுக்கு கும்மி அடித்ததற்கான பரிசு வழங்கப்படுகிறது.
பேர் சொல்லுங்கப்பா.
வே காவியா
ஜனனி.
வேல்ராஜன் முருகலட்சுமி அவர்களின் புதல்வி வே காவியா. சானா சாரதப்பிரியா சகாயராஜ் அலினா மேரி அவர்களின் புதல்வி சானா சாரதப்பிரியா அவர்களுக்கு கும்மி அடித்ததற்கான பரிசு வழங்கப்படுகிறது. ஹரிணி ஆறுமுக பெருமாள் தேவி மாரி அவர்களின் புதல்வி ஆனா ஹரிணி அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. மானா தேவி மகிழினி மணிமாறன் ஈஸ்வரி அவர்களின் புதல்வி மானா தேவி மகிழினி அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. மூனா மனோமதி முருகேசன் ரூபி மேரி அவர்களின் புதல்வி மூணாம் மனோமதி அவர்களை மேடை கலைக்கின்றோம். பானா ரூஹா பாலகிருஷ்ணன் வைதேகி அவர்களின் புதல்வி தேவி மகிழினி. அதைத் தொடர்ந்து மனோமதி முருகேசன் ரூபின் மேரி அவர்களின் புதல்வி மனோமதி அவர்களை மேடை கலைக்கின்றோம். ரூகா பாலகிருஷ்ணன் வைதேவி அவர்களின் புதல்வி பி சோபனா பொன்லிங்கம் ஸ்டெல்லா மேரி அவர்களின் புதல்வி சோபனா அவர்களை மேடை கலைக்கின்றோம். ஏஎஸ் மதுலோகஸ்ரீ செல்வி ஏஎஸ் மதுலோகஸ்ரீ அவர்களை மேடை கலைக்கின்றோம். ஏஎஸ் நிஷா தனுஸ்ரீ செல்வவேல் ராஜலட்சுமி அவர்களின் புதல்வி ஏஎஸ் நிஷா தனுஸ்ரீ அவர்களை மேடை கலைக்கின்றோம். ஆர் லக்ஷியா ராமகிருஷ்ணன் தேன்மொழி அவர்களின் புதல்வி ஆர் லக்ஷியா அவர்களை மேடை கலைக்கின்றோம். எம் ஸ்ரீ அக்ஷயா மாரிவேல் பத்ரகாளி அவர்களின் புதல்வி ஸ்ரீ அக்ஷயா அவர்களை மேடை கலைக்கின்றோம். பி சோபியா பாலமுருகன் வள்ளி அவர்களின் புதல்வி பி சோபியா அவர்களை மேடை கலைக்கின்றோம். கே கருணகாசி அவர்களின் புதல்வி கே கருணகாசினி அவர்களை மேடை கலைக்கின்றோம். எம் அனன்யா ஸ்ரீ மதியழகன் உமைய ஜோதி அவர்களின் புதல்வி அனன்யா ஸ்ரீ அவர்களை மேடை கலைக்கின்றோம். அவர்களுக்கு கும்மி அடித்ததற்கான பரிசு வழங்க இருக்கிறது. ஏ தக்ஷயா ஆறுமுகம் அண்ணன் அவர்களின் புதல்வி ஏ தக்ஷயா அவர்களை மேடை கலைக்கின்றோம். அழகு முருகன் அவர்களது புதல்வி ஏ கோமதி அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வைக்கணும்.
பண்ணி வைக்கணும். மாரி அவர்கள் புதல்வி சேனா துர்கா அவர்களை மேடை கலைக்கின்றோம். மாரிமுத்து செல்வம் அவர்களின் புதல்வி மாவண்ணா தன்னிமரி அவர்களை மேடை கலைக்கின்றோம். க ராஜஸ்ரீ கணேசன் லாரன்ஸ் மேரி அவர்களின் புதல்வி க ராஜஸ்ரீ அவர்களை மேடை கலைக்கின்றோம். காவண்ணா கமலிஸ்ரீ காந்திராஜா ஜனதா அவர்களின் புதல்வி அவர்களை மேடை கலைக்கின்றோம். போனா ஐஸ்வர்யா பொன்னுசாமி ஜெயமாரி அவர்களின் புதல்வி போனா ஐஸ்வர்யா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
மகா வீட்டை ஒரு போட்டோ எடுத்தேன், உனக்கு சென்ட் பண்ணி மறந்துடாது.
ஆ வாங்கிட்டாள்ல அவ?
வாங்கிட்டாள்.
ஜே பூரண
தெரியலையே.
கும்மி அடிக்கலவா டான்ஸுக்கு இனிமே தான் கொடுப்பாங்க.
காவியா ஜெயபாலன் ராமலட்சுமி அவர்கள் புதல்வி ஜே பூரண
டான்ஸுக்கு யார் கொடுக்குறா?
அதான் சொன்னாங்க, என்னை அனுப்பிவிட்டாங்க, திருப்பி விட்டாங்க.
காவியா அவர்களை மேடை கலைக்கின்றோம். ராவண்ணா காவியா ராமநாதன் செண்பகசாமி அவர்களின்
என்ன சொல்கிறீங்க? எனக்கு தெரியலையே.
நீ கொடுக்கறது கும்மிக்கு
புதல்வி ராவண காவியா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
ஆ வேற ஒரு டீம் கொடுக்குதோ?
ஜேனா அனுசியா
நிர்வாகத்துல கொடுத்தாங்க.
நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த முளைப்பாரி போட்டவங்களுக்கு கொடுக்குறது தான் தெரியுமா, டான்ஸுக்கு தெரியாது.
ஜெயபிரகாஷ் கோட்டை செல்வி அவர்களின் புதல்வி ஜேனா அனுசியா அவர்களை மேடை கலைக்கின்றோம். சேனா அமிர்தகனி
அதான் நீங்க அந்த டீம், அது வேற டீம்.
ஆ ஓகே ஓகே.
செந்தூர் பாண்டி வேளாங்கண்ணி அவர்களின் புதல்வி அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
அதுக்காக தான் பிள்ளைகளை உட்காந்துருக்கு. நான் கூட்டு போனாலும் திருப்பி ரிட்டர்ன் அடிச்சு.
பாவண்ணா ராஜபிரியா பாண்டியராஜன் சித்ரா அவர்கள் புதல்வி பாவண்ணா ராஜபிரியா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
ஆமாம்ல, வாங்குறேன் அன்னைக்கு.
பாவண்ணா முனிஸ் ரித்திகா ஸ்ரீ பாலமுருகன் பொன்னரசி அவர்களின் புதல்வி பாவண்ணா முனிஸ் ரித்திகா ஸ்ரீ அவர்களை மேடை கலைக்கின்றோம். மூனா வசுந்தரா முருகன் மாரியம்மாள் அவர்களின் புதல்வி மூனா வசுந்தரா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
பாரி ஓடு போட்டவங்களுக்கு
கானா அஸ்மிதா கணேசன் உமாதேவி அவர்களின் புதல்வி கானா அஸ்மிதா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
ஏ மகா அடி வாங்க போற நீ பாத்துக்க.
மாவண்ணா ஜமுனா மாரிப்பிச்சை அண்ணன் முருகலட்சுமி அவர்களின் புதல்வி மாவண்ணா ஜமுனா அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
அடிச்சு விடுறேன்.
பாவண்ணா உழவுக்கனி பாக்கியராஜ் இசக்கியம்மாள் அவர்களின் புதல்வி பாவண்ணா உழவுக்கனி அவர்களை மேடை கலைக்கின்றோம். கோணா முருகலட்சுமி சே கோவிந்தன் மாரிசெல்வி அவர்கள் புதல்வி கோவண்ணா முருகலட்சுமி அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
தானே
சானா பொன் சந்தியா சந்திரவேல் ஜெயமாரி அவர்கள் புதல்வி சானா பொன் சந்தியா அவர்களை மேடை கலைக்கின்றோம். எம் அனுசியா முருகன் பெத்தனாச்சி அவர்களின் புதல்வி எம் அனுசியா அவர்களை மேடை கலைக்கின்றோம். இவர்களுக்கு கும்மி அடித்ததான பெரிய செட்டு கும்மி அடித்ததற்கான பரிசு வழங்கப்படுகிறது. இந்த பரிசினை உங்களுக்கு உபயமாக வழங்கக்கூடிய உபயதாரர் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய எஸ் வி பழனிசாமி தேன்மொழி ஆசிரியர் அவர்கள் ஸ்ரீ ஐயனார் ஜுவல்லர்ஸ் என்பதை உங்கள் மத்தியில் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணே அக்கா முளைப்பாரிக்கு அந்த பாரி ஓடு போட்டவங்க பரிசு கொடுக்க போறாங்களாம்.
அன்னார்கள் நமது தென் சத்திர இந்து நல உறவுமுறை சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உங்களுக்கு போனாலையா? அது ஸ்டார்டிங்லேயே ஓத்தியாச்சு. நீங்கள் நல்லா பாதுகாப்பு கொடுத்தீங்கல்ல அதுக்கு. ஆ சரி. அக்காவுக்கு ஃபோன் அடித்தேன் ஆமாம், அக்காவுக்கு ஃபோன் அடித்தேன் எடுக்கலை, அதனால தான் கால் பண்ணேன். அப்போ ரெண்டு நம்பர் இருக்குது, எந்த நம்பருக்கு அடித்தா எடுப்பாங்க? கடைசியில். ஆமாம், கடைசியில் 3 நம்பர் சொல்லுங்களேன். ம் சரி. ஆ அப்போ சரி, அப்போ சரி. அதான் எடுக்கலை, அப்புறம் வர்ற பார்த்துட்டு திருப்பி அடிப்பாங்க.
கோல் கும்மி கோலாட்டம் கும்மி அடித்ததற்கான பரிசு வழங்க இருக்கிறது. பாய்ஸ் கோல் கும்மி அடித்த பாய்ஸ்.
கும்மி எங்க
டான்ஸ் ஆடுதா?
இவளா? நீ டான்ஸ் ஆனியா?
கோல் கும்மிக்கு முதல் நாள் பாய்ஸ் பசங்க கும்மி அடிச்சவங்களுக்கு பரிசு வழங்க இருக்கிறது. பாய்ஸ் அசோக் அவர்களை மேடை கலைக்கின்றோம். தம்பி அசோக் அவர்களுக்கு கும்மி எடுத்ததற்கான பரிசு. லட்சுமணன் அவர்களை மேடை கலைக்கின்றோம். நரசிம் அவர்களை மேடை கலைக்கின்றோம். வேல்குமார் அவர்களை மேடை கலைக்கின்றோம். மாரீஸ்வரன், தம்பி மாரீஸ்வரன் அவர்களை மேடை கலைக்கின்றோம். தம்பி பானா ராமர் அவர்களை மேடை கலைக்கின்றோம். தம்பி தாஸ் அவர்களை மேடை கலைக்கின்றோம். மாவனா தினேஷ் அவர்களை மேடை கலைக்கின்றோம். ஜனோதன் அவர்களை மேடை கலைக்கின்றோம். அண்ணன் திரு முருகன் அவர்கள் கொட்டி சாஸ்தா மளிகை அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
வீடியோ எடுத்தால் நிறைய இதாகும்.
பசங்க கும்மி அடித்ததற்கான பரிசு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பரிசினை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய உபயதாரர்கள் மரியாதைக்கும் போற்றுதற்குரிய எஸ்.வி. பழனிசாமி தேன்மொழி ஆசிரியர் அவர்கள், ஸ்ரீ ஐயனார் ஜுவல்லர்ஸ் என்பதை உங்கள் மத்தியில் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.